சிலப்பதிகாரத்தில் பூதச்சதுக்கம் சொல்ல வந்தேன். பூதச்சதுக்கம்னு ஒன்று கற்பனையாக உருவாக்குறார் சார். அந்த பூதம் என்ன பண்ணுமா, யாராவது சீட்டு கட்டிட்டு தூக்கிட்டு ஓடிடுறான், 10,000 பணம் தரேன்ட்டு கொடுக்காம விட்டுறான், இன்னொருத்த மனைவி மேலே ஆசைப்படுறான், பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இந்த அநியாயம்லாம் யார் யாரெல்லாம் பண்ணுறானோ, அமைச்சர் வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாமல் இருக்கார்ல, அது சொல்கிறேன், நான் சொல்லுங்க, நான் அரசியலே பேசலை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சிலப்பதிகாரம். அதில் அவர் சொல்கிறாரு, அந்த பூதம் என்ன பண்ணுமா, ஒரு பூதம் இருக்குமா, கற்பனையாக படைச்சிருக்காரு. அந்த பூதம் பூம்புகாரில் புகார் காண்டத்திலே பூதத்தை சொல்லுகிறார். பூதச்சதுக்கம் அது என்ன செய்யுமா, தவம் மறைந்து ஒழுகும் தன்மையிலாளர், தவம் மறைந்து ஒழுகும் தன்மையிலாளர், அவம் மறைந்து ஒழுகும் அளவல் பெண்டீர் அரைபோகு அமைச்சர் சொல்றார் சார். நான் சொல்ல, இளங்கோவடிகள் சொல்றார். அரைபோகு அமைச்சர், பிறன்மனை நயப்போர், பொய்க்கரியாளர், புறங்கூற்றாளர். பின்னால போய் பொய் சாட்சி சொல்றானே அவன், ஊர் புறா பொய் சொல்லிட்டு திரிறானே அவன், பொய்க்கரியாளர் புறங்கூற்றாளர், என் கைக்கொள் பாசத்து கைப்படுவார் என காதம் நான்கும், நான்கு காதம், இந்த திசை, நான்கு திசைகள், நான்கு திசையில ஒரு காதத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்னு கணக்கு பண்ணீங்க. நான்கு காதமும் நான்கு அந்த பூதம் ஒரே கத்துமா. யாராவது தப்பு பண்ணிட்டா சீட்டு காசு பிடிச்சிட்டு தூக்கிட்டு ஓடிடுவன், பொய் சொல்கிறவன், ஊரை ஏமாத்துறவன், வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாதவன், இவனை எல்லாம் அந்த பூதம் என்ன பண்ணுமா, நடு ஊரில் கொண்டு வந்து நிறுத்தி அவன் தலையை காலை பிடிச்சி நெல்லு கதிர் அடிக்கிற மாதிரி ரோட்டில் அப்படியே அடிக்குமா எல்லாரையும் கூட்டு. காதம் நான்கும் கடுங்குரல் எழுப்பி பூதம் புடைத்துண்ணும் பூதச்சதுக்கம், தவம் மறைந்து ஒழுகும் தன்மையிலாளர், அவம் மறைந்து ஒழுகும் அளவல் பெண்டீர், அரைபோக அமைச்சர், பிறன்மனை நயப்போர், பொய்க்கரியாளர், புறங்கூற்றாளர், என் கைக்கொள் பாசத்து கைப்படுவார் என காதம் நான்கும் கடுங்குரல் எழுப்பி பூதம் புடைத்துண்ணும் பூதச்சதுக்கம். அந்த பூதம் அடிச்சு அவனை கொல்லுமா, இங்க பாத்துங்க, இந்த தப்பு பண்ணிட்டான், இவனை அடிச்சு கொல்றேன், அதுக்கப்புறம் எவனா தப்பு பண்ணுவானா? இப்படி கற்பனையாக இளங்கோ படைத்த பூதச்சதுக்கம் இந்த புகார் காண்டத்திலே அழகான ஒரு இடத்தை காட்டுகிறது. தெய்வ கண்ணகி, தெய்வ கண்ணகின்னா இப்படி தான் சார். மானிட மகளாக இருந்து, மானிட பிறவியாக இருந்து, தன் கணவனை இழந்து கோபம் கொண்டு சீற்றம் கொண்டு அவள் நீதி கெட்டு தெய்வமாக மாறி அவள் அந்த மலையின் மேல் 14 நாட்கள் நின்று மரத்தின் கீழே, முதல் பதிகமே இளங்கோவடிகள் எழுதியிருக்கிறது, குணவாயிற் கோட்டத்து அரசு துறந்து இருந்த குடக்கோச்சேரல். இளங்கோவடிகளுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இளங்கோவடிகளுக்கு இன்னொரு இயற்பெயர் இருக்கு, குடக்கோச்சேரல் அவர் பேர். குணவாயிற் கோட்டத்து அரசு துறந்து இருந்த குடக்கோச்சேரல் இளங்கோவடிகற்கு.
குன்றக்குறவர் எல்லாம் சேர்ந்து புலம்பூ வேங்கை நலம் கிளர் கொழுநிழல் ஒரு முளை இழந்தால் ஒரு திருமா பத்தினிக்கு அமரர்க்கு அரசன் தமர் வந்து ஈண்டியவர் காதல் கொழுநனை காட்டி எம் கண்புலம் காண விண்புலம் போயது. அந்த குன்றக்குறவர்கள் சொல்றாங்க, ராஜா சேரன் செங்குட்டுவன், அவன் மகள், அவன் மனைவி பேர் வேண்மாள். வேண்மாளோடும் இளங்கோவடிகளோடும் சேரன் செங்குட்டுவன் வருகிறான். கூட சீத்தலை சாத்தனார் வரார். மணிமேகலை எழுதி சீத்தலை சாத்தனார் அங்கே வரார். மலைவளம் காண வராங்க. இதான் சிலப்பதிகாரம் ஆரம்பிக்குது. இந்த கதையை யார் பார்க்குறாங்கன்னா, ஒரு முளை இழந்து ஒருவர் கோபம் கொண்டு வேங்கை மர நிழலிலே இவ்வளவு நாளாக நிற்கிறாள், அவள் யாருன்னு கேட்டவுடனே கண்ணகி சொன்னதுதான் இது. இப்போது மதுரையை நான் எரிச்சிட்டேன், இப்போ ஒரு முளை இழந்தால் ஒரு திருமா பத்தினி, அம்மா என்னாச்சு? அந்த பக்கமாக குன்றக்குறவர்கள் வந்து அவளை பற்றி பாடுறாங்க. முதல்ல ஒரு தெய்வத்தை உருவாக்கி வழிபாடு செய்கிறாங்கன்னா, ஒன்று அந்தணர்கள் செய்வாங்க, கோயில் கட்டுவாங்க, அந்தணர்கள் வழிபாடு செய்வாங்க. இல்லை அரசர் வழிபாடு செய்வார். இல்லைன்னா இந்த நான்கு வர்ணத்தில் இருக்கிறவங்க யாராவது வழிபாடு செய்வாங்க. ஆனால் இந்த நான்கு வர்ணத்தாரும் இல்லாமல் தனியாக குறவர்கள், மலை குறவர்கள் முதல்ல கண்ணகிக்கு கோயில் எழுப்பி வழிபட்டார்கள். குறவர்கள் தான் முதல் முதல் கண்ணகியை கும்பிட்டார்கள். அவள்தான் முதல் தெய்வமாக ஆக்கப்பட்டாள். அதன் பிறகு முருகனை வணங்குறாங்க. அதன் பிறகு முருகனை பற்றி பாடுறாங்க. பக்தர் கணப்பிரிய நித்த நடித்திரு பக்தி நடத்திய குகபூர்வ பச்சிம தட்சண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும் செப்பென வைத்துலகிற்பரவத்தெறி சித்துவனுக்கிரகம் அறவேனே கத்திய தத்தை களைத்து விழத்தெறி கற்கவ நெட்டெறி திணைக்காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சக்தியையொத்த இடத்தினில் வைத்த தகப்பன மெச்சிடும் மறைநூலில் தத்துவதற்புறம் முற்று உணர்த்திய சர்பகிரிச்சிர பெருமாளேன்னு முருகனை இங்கே பாடினாங்களே, அந்த முருகனை இளங்கோவடிகள் பாட சொல்றார்.